Good morning everybody. அனுகரணம் என்றால் என்ன? சில உயிரினங்களுக்கு சூழ்நிலையோடு ஒத்து வாழ்வதற்கு இயற்கை அளித்த வரப்பிரசாதம். இது அவ்வுயிரினங்களை தன் பகைவர்களிடமிருந்து தற்காத்து கொள்வதற்கு பயன்படும். அத்துடன் மறைந்திருந்து தன் இரையை தேடுவதற்கும் உதவும். சில உதாரணங்களைத்தான் இப்போது காணப்போகின்றோம். இதன் தோற்றத்தை பாருங்கள். அது அமர்ந்திருக்கும் இடம் அதன் நிறத்துடன் ஒத்துப்போவதால் இவற்றின் பகைவர்கள் இவற்றை கண்டுபிடிப்பது சிறிது கடினம். அத்துடன் இதன் இருப்பிடத்தை அறியாமல் அருகே பறந்து வரும் சிறு அந்து பூச்சிகளையும் பட்டாம்பூச்சிகளையும் எறும்புகளையும் இவை சுலபமாக பிடித்து உண்ணும். இரைக்காக காத்திருக்கும் பச்சை ஓணான். இங்கே ஓணான் செடியின் கிளையின் மீது வசதியாக படுத்துக்கொண்டு தண்டு போலவே தோற்றம் கொடுக்கிறது.
அருகில் வந்த பட்டர்ஃப்ளை தப்பித்துவிட்டது. கிரீன் ஃபாரஸ்ட் லிசார்ட் எவ்வளவு பொறுமையாக காத்திருக்கிறது என்பதை பாருங்கள். அழகிய வெட்டுக்கிளி. அமர்ந்திருக்கும் செடியின் பட்டையின் நிறத்துடனும் அதன் மீது காணப்படும் வெள்ளை புள்ளிகளுடனும் ஒத்துப்போகிறது. அடுத்தும் ஒரு வெட்டுக்கிளிதான். இது முழுவதும் பச்சை நிறத்தில் உள்ளது. செண்பகப்பூ இலையில் அமர்ந்திருக்கும் இந்த பூச்சியை எதிரிகளும் சுலபமாக கண்டுபிடிக்க முடியாது. இதன் இரையும் கண்டுபிடிக்க முடியாது.
இலையை உண்ண வந்த சிறு பூச்சி. அடுத்து வேறு ஒரு வெட்டுக்கிளி இனம். இந்த கிராஸ் ஹாப்பர் துளசி செடியுடன் நன்றாக ஒத்துப்போகின்றது. சில நேரங்களில் உரு மறைத்தலையும் நாம் காணலாம். நம் கண்களுக்கு தெரியாமல் செடிகளுக்குள் மறைந்திருக்கும் சில அனிமல்ஸ்களையும் நாம் காணலாம். இது கேமோஃப்ளேஜ் எனப்படும். டைகர், லெப்பர்ட் போன்ற அனிமல்ஸ்களை நாம் ஒரு முறை பார்ப்பதற்கு முன் அவை நம்மை 100 முறை பார்த்திருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மரக்கிளைகளில் ஒளியும் கிளவுடட் லெப்பர்டு குட்டி.